இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சலில் மூதாட்டி ஒருவர் வீட்டை பூட்டி சாவியை ஜன்னலில் வைத்துவிட்டு கிளம்புவதை கவனித்த போதை ஆசாமி ஒருவன் அதே சாவியால் பூட்டை திறந்து உள்ளே நுழைந்து பர்சில் இருந்த 18,000 ரூபாயை திருடியதுடன் பிரிட்ஜில் இருந்த கேக்கையும் சாப்பிட்டுவிட்டு சென்றுள்ளார். மூதாட்டி அளித்த புகாரின் பேரில் சந்தேகத்துக்கிடமாக அப்பகுதியில் சுற்றித் திரிந்த ஆரோக்கிய பிரவீன் என்பவனை பிடித்து போலீசார் விசாரித்த போது பசித்ததால் உணவு தேடி வீட்டிற்குள் புகுந்ததாகவும் திருடிய பணத்தில் நண்பர்களுக்கு பார்ட்டி வைத்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.